மரம் வளர்ப்பில் சுருக்கமான ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தேக்கு வளர்ப்பில் நாளைக்கே போய் விற்க போகிற மாதிரி நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தா ஒட்டடை குச்சியாட்டம் வச்சுருக்காங்க. ஒரு விளக்குமாத்து குச்சியாட்டம் ஒரு மரங்க, நுனியில் ஒரு 10 இலைங்க, இப்படியா வைப்பாங்க. இவங்க இருக்காங்க இல்லைங்க வனத்துறை ஃபாரஸ்ட்டில், அவங்க ஆஃபீஸ்ல எல்லாம் போய் பாருங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் மரங்கள் எப்படி வளர்க்குறாங்கன்னு. 2 பங்குக்கு கிளையும் இருக்கணும் இலையும் இருக்கணும். அப்போதான் சாமி பெருக்கும், இல்லைன்னா நம்ம பேரன் வந்தால் கூட பெருக்காது. நான் வர்ற வழியில் கூட இந்த தேக்கை பற்றி சொன்னேன் இல்லைங்களா, தேக்கு வளர்ப்பில் நாளைக்கே போய் விற்க போகிற மாதிரி. கன்று வாங்குறப்ப நம்ம என்ன சொல்லி வாங்கினோம்? இது எத்தனை வருஷத்துலங்க விற்கலாம்? 15 வருஷம். அப்போ 15 வருஷம் வளர விடணும்ல. நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தா ஒட்டடை குச்சியாட்டம் வச்சுருக்காங்க. ஒரு விளக்குமாத்து குச்சியாட்டம் ஒரு மரங்க, நுனியில் ஒரு 10 இலைங்க, இப்படியா வைப்பாங்க. இலை இருந்தால் தானங்க உணவு தயாரிக்கும். உணவு தயாரித்தா தாங்க நம்ம அறிவியல் புத்தகத்தில் படித்தோம்ல, இலை இருந்தால் தான் உணவு தயாரித்து உடம்புல சேரும். இலையே இல்லை, எப்படிங்க உணவு தயாரிக்கும்? எப்படி மரம் பெருக்கும்? மரம் வளர்ப்பில் சுருக்கமான ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மரம் வளர்ப்பில் திருப்பி சொல்கிறேன், சுருக்கமான ஒரே ஒரு செய்தி. அதை வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்கள். இவங்க இருக்காங்க இல்லைங்க வனத்துறை ஃபாரஸ்ட்டில், அவங்க ஆஃபீஸ்ல எல்லாம் போய் பாருங்கள், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் மரங்கள் எப்படி வளர்க்குறாங்கன்னு ஒரு நிமிஷம் நின்று அப்படியே ஒவ்வொரு மரமாக பாருங்கள், அவங்க எப்படி வளர்க்குறாங்கன்னு. என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? நம்ம ஊரில் வேப்ப மரம் பார்த்துருப்பீங்கள்ல, எப்படி இருக்கும் வேப்ப மரம்? மொதல் 6லேருந்து 8 அடிக்கு எந்த கிளையும் இருக்காது. 8 அடிக்கு மேலே என்ன இருக்கும்? பெரிய அளவு அந்த இலை இருக்கும். அதே மாதிரி தான் தேக்கு மரமோ குமிழோ அல்லது மகாகனியோ அல்லது எந்த மரமாக இருந்தாலும் 3ல் ஒரு பங்கு, ஒரு பங்குக்கு கீழே தான் கிளை இருக்கக்கூடாது. 2 பங்குக்கு கிளையும் இருக்கணும் இலையும் இருக்கணும். அப்போ தான் சாமி பெருக்கும், இல்லைன்னா நம்ம பேரன் வந்தால் கூட பெருக்காது. எவ்வளோ ஆசை ஆசைப்பட்டு நம்ம வச்சுருப்போம், நடக்காமல் போயிடும். செம்மரமாக இருந்தாலும் சந்தனமாக. இந்த வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த பாடாலூர் பக்கத்தில் போனீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்காரங்க மலைவேம்பு வளர்த்துருப்பாங்க பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு, எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு. அடர்ந்து நிற்கும், அப்போ தான் தண்டு பெருக்கும். அந்த காரியத்தை மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா?